மத்திய பட்ஜெட் தொடர்பான எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மாநிலங்களவையில் விளக்கம் அளிக்க முயற்சித்திருந்தார். ஆனால் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஆண்டன் நம்மோடு இணைகிறார். ஆண்டன், இது குறித்தான கூடுதல் விவரம்.
ஆ, தற்பொழுது மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து தற்பொழுது கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டு வருவதை காண காண முடிகின்றது. ஆஹ் மக்களவையிலும் அவர்கள் ஆஹ் சற்று முன்னர் ஆஹ் மிகவும் ஒரு கூச்சல் எழுப்பி மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக அவர்கள் தொடர்ந்து கூச்சல் எழுப்பதை காண முடிந்தது. தற்போது தற்போதுள்ள சூழ்நிலையின்படி ஆஹ் மக்களவை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. மாநிலங்களவையில் தற்பொழுது அவர்கள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றார்கள். ஆஹ் ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்த அந்த பிரதிநிதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் சரி, ஆஹ் தங்களுடைய மாநிலம் புறக்கணிக்கப்பட்டு விட்டதாக அவர்கள் ஆஹ் அங்கு நாடாளுமன்றத்தில் தற்பொழுது ஆஹ் குரல் எழுப்பி வருகின்றார்கள். ஆஹ் சபாநாயகர், மக்களவையை பொறுத்தவரையில் மக்களவை சபாநாயகர் அவர்களிடம் கூறினார், இது போன்று பட்ஜெட் மீதான விவாதத்தின் பொழுது ஆஹ் இது போன்று அவையில் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தினார். ஆஹ் எனினும் தொடர்ந்து அவர்கள் எதிர்க்கட்சியினர் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். ஆஹ் அதே போலதான் மாநிலங்களவையிலும் தற்பொழுது மாநிலங்களவை தலைவர் தற்பொழுது அவர்களுக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு அவர்கள் கூறியிருக்கின்றார், ஆஹ் தற்பொழுது இது போன்ற ஒரு கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட வேண்டாம் என்று அவர்களுக்கு கூறியிருக்கின்றார். இருந்தாலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவராக தங்களுடைய மாநிலம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தற்பொழுது அவர்கள் தொடர்ந்து கூச்சல் கூச்சலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். நிதியமைச்சரை பொறுத்தவரையில் அவர் அவர் என்ன தெரிவிக்க கூறுகிறார் என்றால், அனைத்து மாநிலங்களையும் ஒரு பட்ஜெட்டில் அனைத்து மாநிலங்களுடைய பெயரையும் குறிப்பிடுவது என்பது இயலாத காரியம் என்று அவர் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடிப்படையில் இந்த ஒட்டுமொத்தமாக அந்த நேற்று தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் அனைத்து மாநிலங்களுடைய பெயரையும் ஒரு சேர கூறுவது என்பது இயலாதது என்பது தற்பொழுது நிர்மலா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கின்றார். இது போன்ற சூழ்நிலையில் அந்த அதனை ஏற்க மறுத்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்பொழுது தொடர்ந்து மாநிலங்களவையில் தொடர்ந்து தற்பொழுது அவர்கள் போராட்டத்தில் கூச்சல் குழப்பம் செய்து வருகின்றார்கள். காலை நாடாளுமன்ற கூட்டத்தோட பதினோரு மணிக்கு தொடங்குவதற்கு முன்பாகவும் அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்பொழுதும் நாம் பார்த்தோம், பதாகைகள் ஏந்தி அவர்கள் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த கட்சியினர் மத்திய அரசுடைய பட்ஜெட்டுக்கு எதிராக மத்திய அரசுடைய பட்ஜெட் ஒருதலை பட்சமான பட்ஜெட்டாக இருப்பதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மாநிலங்கள் அனைத்துமே கிட்டத்தட்ட புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. ஆந்திர பிரதேஷ், பீகாரை தவிர பிற மாநிலங்கள் அனைத்துமே இந்த பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே மத்திய அரசு இது போன்று செயல்பட்டிருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் அந்த பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்திற்கு வெளியே அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த சூழ்நிலையில் நாடாளுமன்றம் தொடங்கிய பிறகு இரு அவைகளிலுமே கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு வந்தனர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்களவை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மாநிலங்களவையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் கூச்சல் குழப்பம் தொடர்ந்து நிலவி கொண்டிருக்கின்றது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.